ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது 18 சித்தர்கள். பொதுவாக இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எல்லா இடத்துலையும் கேட்கலாம், 18 சித்தர்கள், 18 சித்தர்கள், 18 சித்தர்கள்னு. இந்த 18 சித்தர்கள் யார் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் ஆல்ரெடி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வந்து இதை பற்றி டீட்டெயிலாக போவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் 18 சித்தர்கள் அப்படின்றதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 சித்தர்கள் வந்து சில இடங்களில், சில பதிப்புகளில், சில ஃபோட்டோஸில் மாறி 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 இருக்கலாம். அதாவது சித்தர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா 5000 வருடம் 6000 வருடத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தாங்க அப்படின்றத 100% யாராலையும் அக்யூரேட்டாக சொல்ல முடியாதுங்க. பட் அவங்கவுங்க கனவுலையும் அவங்கவுங்களுக்கு கொடுக்குற காட்சிகள்லையும் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்தந்த சித்தர் இப்படி இப்படி இருப்பாங்க, இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் சித்தர் நந்தி சித்தர், இரண்டாவது அகஸ்தியர், மூன்றாவது திருமூலர், நான்காவது பாம்பாட்டி, அடுத்து கோரக்கர், அடுத்தது புலிப்பாணி, அப்புறம் கொங்கணர், அப்புறம் காலங்கிநாதர், அப்புறம் பதஞ்சலி முனிவர், அப்புறம் சட்டமுனி, அப்புறம் தேரையர் சித்தர், ராமதேவர் சித்தர், இடைக்காடர் சித்தர், மச்சமுனி சித்தர், போகர் சித்தர், பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், சிவவாக்கியர் சித்தர். இந்த 18 சித்தர்கள் தான் முதல் 18 சித்தர்கள். இதில் சில இடத்துல வந்து மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது சுந்தரநாதர், இடைக்காடர், அழுகண்ணி சித்தர், காகபுஜண்டர், அகப்பை சித்தர் இவங்கெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கலாங்க. ஸோ இது எதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இனி வரப்போகிற காலங்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் முதல் 18 சித்தர்களை பற்றி அவங்கள பற்றி ஸ்பெஷாலிட்டியும் யாருமே சொல்லாத புது புது சுவாரஸ்யமான தகவல்கள் தான் உங்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ thank you, நன்றி நன்றி நன்றி.